வணக்கம், வணக்கம்ங்க. அப்பா அம்மா நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு, இன்னைக்கு காப்பி.
என்ன பயந்துட போறாங்க அவங்க?
பயம்.
பையா?
இல்லை.
ஆ.
ஏப்பம் நான்.
ஆமா முருகா.
அப்பா அம்மா நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு, இன்னைக்கு காப்பி, இன்னைக்கு காப்பி, நைட்டு தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, லட்டு, சிக்கப்புக்காய் போட்டு பொட்டு போட்டு பொட்டுட்டு பூரி, பொட்டு பொட்டு பூரி, கத்திரிக்காய், கத்திரிக்காய், காய், கோக்காய், கோக்காய், சிக்கப்புக்காய், சிக்கப்புக்காய், கத்திரிக்காய், வாழைப்பழம்.
என்னது இது?
வாழைப்பழம், வாழைப்பழம்.
இது என்னது மூட்டை?
விஜயநகமி.
விஜயகுமாரி.
விஜய
விஜயகுமாரி அக்கா.
மாரி.
அப்பா, அந்த அக்கா வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இவன் பல்லு விளக்கிட்டு இருந்தான் சூரி, அதனால வீடியோ எடுக்க முடியல என்னால்.
அக்கா.
அந்த அக்காக்கு thanks சொன்னீங்க. தலை தலை ஆசீர்வாதம் பண்ணியா?
டேகு ஆ.
இப்போ சொல்கிறேன், விஜயகுமாரி அக்கா தேங்க்யூன்னு இப்போ சொல்கிறேன். அவங்க வருவாங்க, கொடுப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. சொல்லு, என்னென்ன இருக்குன்னு சொல்கிறேன்.
விஜயநகம் விஜயகுமாரி தியாகு.
ஆ, wheel chips.
வேல்.
ஆ.
வேல்.
வீலு. இது என்னது?
பெண்கள்.
ம். ஏ, இவ்வளோ பழம் வாங்கிட்டு இருக்காங்க.
வாழைப்பழம்.
இவ்வளோ பழம் பாரு. இது என்னது?
டின் டின் டின்.
என்னது இது? பனானா.
பனானா.
வாழைப்பழம் காயா இருக்கு, பழமாயிடும். அப்புறம் உனக்கு பிடிச்ச பிஸ்கெட் பாக்கெட். ஓகேவா? இங்கே பாருங்க, அவங்க யாருன்னா, நான் அந்த பார்க்கில் வந்து வாக்கிங் போகிறப்போ யோகா டீச்சர்னு சொன்னோம் இல்லையா, அவங்க தான்.
யோகா டீச்சர்.
சூரியன்னா அவ்வளோ பிடிக்கும் சூர்யாவை. கூட பிறந்தவங்க இந்த காலத்தில் பண்ணாதப்போ இங்கே பாருங்க, பேஸ்ட்டு, பிஸ்கட்டு, சூரிக்கு ஒரு டெட்டால் சோப்பு. Thanks சொல்லு.
Thank.
Vijayakumar sister, thank you.
Vijayakumari, thank.
அவங்க thanks சொன்னால் கோவம் வந்துடும் அவங்களுக்கு. அவங்கள கூட பிறந்த தம்பி மாதிரி நினச்சி பண்ணுறாங்க. கூட பிறந்தவங்கள இந்த படத்தில் யாரையும் பார்க்கறது இல்லை. இந்த மாதிரி ஆளுங்களை நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப ரொம்ப thanks Vijayakumari அக்கா. சொல்கிறேன், இந்த பிஸ்கட் தாங்க சூரிய ரொம்ப பிடிக்கும். இந்த பிஸ்கட் கொடுத்தா சூரிய போதும் இல்லை சூரிய? இது பேர், பிஸ்கட் பேர் என்ன?
Pen kan Moro Mori Gold.
ஆ, Mori gold. Okay, தேங்க்யூம்மா.
Babu சொன்ன நக்கா தெகு நக்கா.
ஆ, thank you சொன்ன கோவம் வந்துருந்தா உங்களுக்கு.
சொல்லு நக்கா.
ஆ.
தெகு சொல்லு நக்கா.
சரி சரி, ஓகே.
தெகு சொல்ல வேணாம்.
ஆ, இப்போ சொன்னா தலை கை வச்சு, இவன் வந்து தலை கை வச்சு ஆசனம் பண்ணும் அந்த அம்மாவை.
தெகு சொல்ல வேணாம்.
இறக்க குணம் உள்ளவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றும் இருக்காது. அதாவது நிறைய பணம் வச்சிருக்கவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றும் இருக்காது. கொடுக்க நினைக்கிறவங்களுக்கு பணம் இருக்காது. பணம் இருக்கும் மனிதரிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. அந்த கதை தான் எல்லாருக்கும் அப்படிதான். பெரிய பெரிய பணக்காரங்க இப்போ ஒன்றும் இல்லை. இதோ இவங்க கூட பிறந்தவங்கெல்லாம், எங்கள் பெரிய அக்கா இருக்காங்க. பெரிய அக்கா பேர் நான் மறந்துட்டேனே, அக்கா பேரே மறந்துட்டேன் பாருங்க. மகேஸ்வரி.
ஆ.
அவங்க வந்து மூணு பசங்க படிக்க வச்சது எங்கள் அப்பா எங்கள் அம்மா தான் முழுக்க முழுக்க படிக்க வச்சாங்க.
மாய்.
ஒரு பொண்ணு சிங்கப்பூரில் இருக்குது. பையன் வந்து பெரிய ஸ்கூலில் வேலை செய்கிறான். அப்புறம் இன்னொரு பையன் வந்து எது பிஸ்னஸ் பண்ணுறான்.
அமிச்சா
நல்லா வெல் செட்டில்டாக இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க.
மலேசியா.
ஆனால் சூரிக்கு இந்த ஒரு பிஸ்கட் பாக்கெட் கொடுக்கறதுக்கும் மனசு வரல, வந்து பார்க்கறது கூட இல்லை. இதாங்க உலகம். அதாவது எங்கள் அம்மா அப்பா படிக்க வச்சதெல்லாம் அவங்க அந்த நன்றிக்குனாச்சும் ஒரு ஃபோன் பண்ணி சூரியகிட்ட பேசலாம், வீட்டுக்கு வந்து சூரியை பார்க்கலாம், கிடையாது. கூட பிறந்தவங்களுக்கு இந்த காலத்தில் யாருக்குமே நன்றின்றதே கிடையாதுங்க. உங்கள் நம்பர் இருக்குல்ல எல்லாருக்கிட்டையும், ஃபோன் பண்ணி பேசுகிறாங்களா?
இல்லை.
ஆ, சொல்வதெல்லாம் உண்மை பாருங்கள். எபிசோடு 1061 பார்க்காதவங்க பாருங்கள்.
ஃபோன் வேணும் இல்லை, ஃபோன் இல்லை.
எபிசோடு அது என்ன டிவி நம்ம போயிருந்தோம்?
ம்.
என்ன டிவி? சொல்வதெல்லாம் உண்மை.
சொல்லுமே.
எபிசோடு வந்து 1061. நீங்கள் ஜீ தமிழில் போய் போட்டு பாருங்கள். சூரியன் என்ன உண்மையாக பேசுகிறேன்னா போய் பேசுகிறேன்னா தெரியும் உங்களுக்கு. இவனெல்லாம் போய் பேச தெரியாதுன்னு வச்சிங்க.
ஆ, இன்னைக்கு வண்டி போயின, வண்டி போயினா.
அப்பாடி,
வண்டி போயினா.
வண்டி பேர் அவங்களுக்கு என்ஃபீல்டு.
பொண்ணு இல்லை.
பையன் சூரிய வந்து வண்டியை பார்க்கணுன்றான். ஆனால் நீ வெளியே எந்திரிச்சு வரணும்ல, வண்டி உள்ளே கொண்டு போக முடியல. ஒரு வாட்டி சேரில் உட்கார வச்சு வண்டியை காமிக்க காமிக்கிட்டா வண்டியை. விக்கி வண்டி என்ன சவுண்டு வருது? விக்கி வண்டி
ம்.
Lottery டாண்டு.
புட்ட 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 புட்ட.
டுப்பு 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 டுப்பு.
சரி, ஓகே. மறுபடியும் ஒரு மறுபடியும் ஒரு thanks சொல்லிடுறேன்.
மச்சையா.
விஜயகுமாரி சிஸ்டர், thank you சொல்லிடுறேன்.
ஐயோ, சாதி thank you சொல்ல வேணாம்.
அவங்க thanks எல்லாம் சொல்ல வேணாம் போறாங்க.
ஏன் பாபு, ஏன் thank you?
அவங்க பெரிய மனசோட thanks சொல்ல வேணான்றாங்க, சொல்லி ஆகணும்ல. தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா, I love யூம்மா. அவங்க சில டிப்ஸ் எல்லாம் சொன்னாங்க.
Thank you.
ஆ சரி, நான் சொல்ல மாட்டேன். அவங்க சொன்ன கோவம் வந்தது இல்லை அவங்களுக்கு. நம்ம thanks சொல்லணும். அவங்க வேணாம்னா கூட நம்ம thanks சொல்லணும். என்ன புரியுதா? பாரு, கரெக்டாக இவ்வளோ கொடுத்துட்டு போயிருக்காங்க உங்களுக்கு.
ஆ.
சரி, ஓகே. அடுத்து பாத்ரூம் போகணும், குளிக்கணும். இன்னைக்கு காலைல வாக்கிங் போகிறப்போ லைட்டாக தூரம் இருந்துச்சு. ஒரு ரொம்பலாம் போகல நான், ஜஸ்ட் ஒரு 15 ரவுண்டு தான் ஓடல கூட. இன்றைக்கி ஓடினா வழுக்கிற மாதிரி இருக்குது இந்த மழை தூரல் பண்ணி. இன்றைக்கி ஈவினிங் ஒரு ப்ரோக்ராம் வந்து மேல்மருவத்தூரில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, நான் கிளம்புறேன். மத்தியானம் 1 மணிக்கு ஒரு 2 மணி நான் கிளம்பிடுவேன். ஈவினிங் நைட்டு வீடியோ போட முடியாது. அதுவாசம் இப்போ எல்லாருக்கும் குட் நைட் சொல்லுவேன்.
குண்ணுன்னு.
ஏன்னா குட் நைட் சொல்லுவாங்க கரெக்டாக.
குண்டுமன்னு.
டேட் சொல்லு, டேட் சொல்லு, date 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 22 20.
8 12.
ஆ.
5.
ஆ.
1 7 8 14.
ம்.
புதன்.
ம், ஓகே.
புதன்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், லவ் you. Cut ஆகுதா?
அயல் டுட்டு.
பாய்.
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 தப்பா சொல்றேன் டேட்டு. இன்னைக்கு டேட் என்ன இன்னைக்கு?
8 12.
ஏய், நீ 30 டேட்டு, 30, 40, 50.
8 12.
முடி வெட்டணுங்க, டைம் இல்லைங்க எனக்கு முடி வெட்டுறதுக்கு. முடி வெட்டிக்கிட்டானா வேணான்றான். இவ்வளோ முடி வெட்டணும்.
பாபு பார்க்க நொக்க.
ஆ.
சும்மா.
இரு இரு இரு, மூக்கில் என்னமோ இருக்கு, மூக்கில் என்னமோ இருக்குடா.
ஏய்.
மூக்கில் என்னமோ இருக்கு. ஆ, கை விட்டு, கை விட்டு, கை விட்டு.
சும்மா பார்க்க.
எங்க பாருங்க எவ்வளோ முடி இருக்கு.
சும்மா பார்க்க.
நகத்தை வெட்டுறதில்ல, முடியை வெட்டுறதில்ல, ஷேவ் பண்ண விடுறதில்ல. என்ன நகத்தை எங்க வெட்டுற நீ கொடுக்குற? இங்க இப்ப நகத்தை பாருங்க. உடைக்கூடாது, உடைக்கூடாது.
கம்மட்ற பாபு.
ஓ, உரிக்கிறதுக்கு வேணுமா? அவங்க சொல்லு.
நகம் வை.
ஒயர்லாம் ஜாயின் பண்ணுவோம் நான் பார்த்துங்க.
ஜான்.
இவனை எத்தனை போயிட்டு எதனா சொருவி டமால்னு வெடிக்க போகுது. இவனுக்கு எதுக்குங்க ஒயரு? எதுக்கு ஒயரு?
கண்ணு குட்டா.
ஆ? எதுக்கு ஒயரு? சொல்லக்கூடாதான் எதுவும். Bye bye bye.
சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு, டைம் ஆகுது. ஃபோன் எடு பார்க்கலாம். ஃபோன் எடு. ஏடா அந்த கண்ணாடி தட்டாம ஏடா. ஓகே, பாய் சொல்லு.
Naka. Apu.
Bye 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 bye.
Bye bye bye.
இப்போ நாளைக்கு தான் காலைல தான் வீடியோ. ஓகே, குட்டி குட்டி ஷார்ட்ஸ் வீடியோ அதை போடுறேன்.
சரி.
இப்போ நானும் சூரிய ஒரு வீடியோ போட்டோம். என்ன, எப்படி டான்ஸ் ஆன சூரிய நீ? இப்போ டான்ஸ் எப்படி ஆன நீ? வாயில ப்ரஷ் வச்சுன்னு ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர, அந்த பாட்டு நானும் சூர்யா ஆடணும் இப்போ. அது போடுறேன் பாருங்க. அப்புறம் ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர.